தொழில் போன்றவற்றை நாம் பார்த்தோம்.
எழுத்து தெரிய மாட்டேங்குது போர்டில், கொஞ்சம் பெருசாக.
9 பாடல்கள் நிறைவு செய்திருக்கிறோம்.
ஆ ரைட்டு. ஆ.
10வது பாடல், உள்ளபடி மாபூதம் ஓதினோம் உந்தனக்கு கள்ளமிகும் ஐம்புலனும் கட்டுரைக்கு. இந்த 5 புலன்களை சொல்லுகிற போது கள்ளம் மிகும் ஐம்புலன், கள்ளம் மிகும் ஐம்புலன். இப்போ கள்ளம் என்பது வஞ்சனை என்று சொல்லக்கூடியது. இந்த 5 புலன்களும் நமக்கு நல்லவற்றை செய்வது போலவே தன்னை காட்டிக்கொள்ளும். ஆனா உண்மையில் அது நமக்கு என்ன செய்யும்? தீயவற்றை தான் செய்யும். புலனைந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி. நமக்கு திருமுறைகள்ல பல இடங்களில இந்திரிய வயமயங்கி பிறப்பதற்கே காரணமா மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்சப்புலன். வஞ்சப்புலன் அதான் இங்க சொல்றாரு கள்ளப்புலன்கிறது. வஞ்சப்புலன் இங்க கள்ளப்புலன். காரணம், இவை ஒருபோதும் இறைவனை காட்டாது. இவை ஒருபோதும் இறைவனை காட்டாது, உலக போகங்களை மட்டுமே காட்டிக் கொண்டிருக்கும். அதனால இது என்ன சொல்றாரு? கள்ளப்புலன் என்று காட்டுகிறார். இங்கே ஒரு நுட்பமான இடம். இந்த இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், மண், இந்த ஐந்துக்கும் ஐந்து பூதங்கள், ஐம்பூதங்கள்னு சொல்லுகிறோம். இவை தோன்றுவது தன்மாத்திரையிலிருந்து தோன்றுகிறது. தன்மாத்திரையிலிருந்து ஐந்து பூதங்கள் தோன்றுகிறது. அதாவது ஓசை, ஓசை என்ற தன்மாத்திரையிலிருந்து ஆகாயம் தோன்றுகிறது. ஆகாயம் தோன்றுகிறது. பரிசம் என்பதிலிருந்து காற்று தோன்றுகிறது. உருவம் என்பதிலிருந்து நெருப்பு தோன்றுகிறது. சுவையிலிருந்து நீர் தோன்றுகிறது. நாற்றத்திலிருந்து மண் தோன்றுகிறது. இவையெல்லாம் என்னன்னு பாருங்க, தன்மாத்திரை. இவற்றுக்கு என்ன பேரு? தன்மாத்திரை. சூக்கும பூதம். இதுக்கு என்ன பேரு? இது தூள பூதம், இது சூக்கும பூதம். சூக்குமத்திலிருந்து தூளம் தோன்றும். சூக்குமத்திலிருந்து தூளம் தோன்றும். இங்க ஒரு அருமையான இடம். இதற்கு கீழே 5 இருக்கு. இதுக்கும் கீழையும் ஒரு 5 இருக்கு. இதுக்கு என்ன பேருன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கும் பேரு ஓசை, பரிசம், உருவம், சுவை, நாற்றம். இந்த 5க்கு என்ன பேருன்னு கேட்டீங்கன்னா, இதுக்குதான் புலன்னு பேரு. இன்னொரு பேரு விடயம். இதுக்கு என்ன பேருங்க? விடயம். அனுபவ பொருள். இதுக்கு என்ன பேருங்க? அனுபவ பொருள். புலன்னாலும் விடயம்னாலும் ஒண்ணுதான். புலன்னாலும் விடயம்னாலும் ஒண்ணுதான். புலன்கள் என்று சொல்ல நம்ம திருமுறை இப்ப சொன்னோம் இல்லைங்களா, கள்ள புலன், கள்ள புலன், வஞ்சனை செய்யக்கூடிய புலன்கள், மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்ச புலன் சொல்லக்கூடியது இந்த 5 தான். இந்த 5 கிடையாது. புரியுதுங்களா? ரெண்டுக்கும் ஒரே பேரு தான் உங்களுக்கு. ரெண்டுக்கும் என்னது ஒரே தன்மாத்திரைனாலும் புலன்னாலும் சொல்லுல வேறுபாடு இல்லை. சொல்லுல வேறுபாடு இல்லை, ரெண்டும் ஒரே பேரு தான். என்னது? ஓசைன்னு தன்மாத்திரையும் இருக்கு, ஓசைன்னு விடயம் இருக்கு. ஆனா என்ன வேறுபாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆகாயம் எதிலிருந்து தோன்றுகிறதோ அதுக்கு ஓசைன்னு பேர். ஆகாயம் எதிலிருந்து தோன்றுகிறது? ஓசை என்கின்ற தன்மாத்திரையிலிருந்து ஆகாயம் என்ற பூதம் தோன்றுகிறது. புரியுதுங்களா? ஆகாயத்திலிருந்து தோன்றுவது ஓசை என்ற விடை. மதியானம் நல்லா சாப்பிட்டு வந்துட்டு இப்படி குழப்புனா என்ன பண்றது அப்படின்னு நினைக்கலாம். இப்ப நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ரொம்ப எளிமை. தாத்தாவோட பேரை பேரனுக்கு வைக்கிறாங்களா இல்லையா? தாத்தாவுக்கும் பேரனுக்கும் ஒரே பேரு தான் இருக்கும். அந்த நினைவு வச்சுக்கோங்க. தன்மாத்திரைகளிலிருந்து பூதங்கள் தோன்றும், பூதத்திலிருந்து விடயங்கள் தோன்றும். சரிங்களா? இப்போ ரெண்டுக்கு என்ன பேரு? ஒரே பேரு. இது தாத்தான்னு வச்சுக்கோங்க, இது மகன், இது யாரு? பேரன். தாத்தாவுக்கும் பேரனுக்கும் ஒரே பேரு தான் இருக்கும். ரெண்டும் பேரும் ஒரு ஆள் இல்ல.
ரெண்டு பேரும் ஒரு ஆள் இல்ல, இவர் வேற அவர் வேற. இந்த ஆகாயம் எதிலிருந்து தோன்றும்னா ஓசையிலிருந்து தோன்றும். ஆகாயத்திலிருந்து என்ன தோன்றும்னா ஓசை தோன்றும். புரியுதுங்களா? இப்போ ஒருத்தர் இருக்கிறார், பழனிசாமி இருக்கிறார். அவங்க அப்பா பேர் என்ன? குப்புசாமி. அவர் பையன் பேர் என்ன? குப்புசாமி. ஏன்னா அப்பா பேரை பையனுக்கு வச்சுட்டாரு, அப்பா பேரை பையனுக்கு வச்சுட்டாரு. இப்போ இவர் பழனிசாமி எங்கிருந்து வந்தாருங்க? குப்புசாமிக்கு பையன் தாங்க. சரி, குப்புசாமி பையன் என்னன்னா அவர் பேரு இவர் பேரு ஒண்ணுதான், பேரன் பேரு அப்பா தாத்தா பேரும் ஒண்ணுதான், அதுதான், வேற ஒண்ணும் இல்லை. எதற்கு இப்படி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுதான் நம்ம அனுபவ பொருளுங்க. நாம கேட்கிற ஓசை இருக்கு பாருங்க. இப்ப காதால நம்ம ஒரு ஓசை கேட்கிறோமா இல்லையா? இந்த ஓசை இதுதான் ஆகாயத்திலிருந்து பிறக்கிற ஓசை. இந்த ஓசை என்னது? நாம காதுல கேட்கிற ஓசை இல்லை. தன்மாத்திரைகளை நாம் நேரடியா அனுபவிக்க முடியாது. இதுவரைக்கும் அனுபவம் கிடையாதுங்க. ஒரு 36 தத்துவம் நாம் எழுதணும் இல்லைங்களா? மேல இருந்து நாதம், விந்து, சதாசிவம், மகேஸ்வரம்னு எழுதி 1 2 3 போட்டு கடைசியா ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், மண்ணுன்னு சொல்லி இது எத்தனாவது தத்துவம்? 36. 36. இந்த 36வது தத்துவம் வரைக்கும் நேரடியா நம்மால அனுபவிக்க முடியாது. இது எதுவுமே நேரடி அனுபவத்துக்கு வராது. எல்லாம் சூக்குமமா இருக்கிறது, கண்ணுக்கு தெரியாது. புரியுதுங்களா? எதுவுமே கண்ணுக்கு தெரியாது. எல்லாம் எப்படி இருக்கும்? சூக்குமமா இருக்கிறது தான் இந்த தத்துவங்கள். 36 தத்துவங்களும் நேரடி அனுபவத்திற்கு வராது. நேரடி அனுபவத்துக்கு வராது. ஆனா அப்ப அது எதுக்கு இருக்குங்க? அனுபவத்திற்கு அவையெல்லாம் துணை செய்து கொண்டு இருக்கும், சூக்குமமா இருக்கும். அப்போ இங்க தன்மாத்திரை இந்த விடயம் என்று சொல்லக்கூடியது இது எப்படி இருக்குன்னா, இது அனுபவ பொருள். இது நாம கேட்கறது. இது என்னதுங்க? பரிசம்னா என்னது? தொடு உணர்ச்சி. தொடு உணர்ச்சி. சரிங்களா? அடுத்தது உருவம், ஒரு வடிவம். அடுத்தது சுவை, நாற்றம். இது எல்லாம் என்னது? மலரிலிருந்து தோன்றுகிற நாற்றம், ஒரு பொருளினுடைய சுவை, அதனுடைய உருவம், அதனுடைய பரிசு, இதெல்லாம் நம்ம அனுபவிக்கிறது. சரிங்களா? இது எல்லாமே நம்ம அனுபவம். இதுதான் விடயம்னு சொல்றது. விடயம் என்பது நம்ம அனுபவ பொருள். இதுக்கு இன்னொரு பேரு தாத்வீகம். இதுக்கு என்ன பேரு? தாத்வீகம்.
தாத்விகம் எத்தனை இருக்கு? 60 இருக்கு. இப்ப நாம 36 படிச்சிருக்கிறோமா இல்லைங்களா? அது மாதிரி தாத்விகம் எத்தனை இருக்கு? 60 இருக்கு. மொத்தம் 96. அந்த 60க்குள்ள இப்ப போக வேண்டாம், அது பின்னாடி பார்த்துக்கலாம். ஏன்னா ஒட்டுக்கா எடுத்த உடனே எல்லாத்தையும் சொன்னா என்ன ஆயிரும், எல்லாம் குழப்பமாயிரும். அதனால அது வேண்டாம். ஆனா அது தனியா ஒரு 60 இருக்கு, அதை மட்டும் வச்சுக்கோங்க. இப்ப நமக்கு பாடம் எது? 36 தான். 36 தத்துவங்கள் தான். இந்த தத்துவங்களை நேரடியாக நாம் அனுபவிக்க முடியாது. இது அடிப்படை, சரிங்களா? அடுத்த அடிப்படை, இந்த புலன்களும் தன்மாத்திரைகளும் பெயரால் ஒன்று, பெயரால் ஒன்று, சரிங்களா? இங்க பாட்டுல என்ன சொல்லியிருக்காங்களா? ஐம்புலனும் என்று சொல்லியிருக்கிறாங்க. பாட்டுல என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஐம்புலன். ஐம்புலன். அப்ப புலன்னா எது? இதுதான், இதுதான் புலன். ஆனால் இங்க பாடம் நமக்கு என்னது? இதுதான் பாடம், இதுதான் பாடம். இதுக்கு இலக்கணத்துல ஆகு பெயர். இதுக்கு என்ன பேருங்க? ஆகு பெயர். ஒன்றின் பெயர் இன்னொன்றுக்கு ஆகி வந்தா அதுக்கு என்ன பேரு? ஆகு பெயர்னு பேர். புரியுதுங்களா? இப்போ இந்த புலன்களின் பெயர்கள் தன்மாத்திரைக்கு ஆகி வருகின்றது, ஆகி வருகிறது. இப்ப நான் உங்களுக்கு இதை சொல்லாமையே விட்டுறலாம், புரியுதுங்களா? இந்த விஷயத்தை நான் என்ன செய்யலாம், சொல்லாமலே தன்மாத்திரை தான் இங்க சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கலாம், நேரடியா இதை மட்டும் சொல்லிட்டு போனா உங்களுக்கு குழப்பம் வராது. இப்போ உங்களுக்கு நான் வம்பா என்ன செய்யறேன், ஒரு குழப்பத்தை கொண்டு வந்து கொடுக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு அடுத்த செய்தியில இது உங்களுக்கு தேவைப்படும்.
குணி குனிசம் வருங்களா ஐயா?
ஐயா
குனி குனிசம் சொல்லும்போது இது வருங்களா? இது இந்த மாதிரி வித்தியாசம். குனி குனிசம்,
குனியும் இல்ல, குணம் குனி, குணக்குனி சொல்ல முடியாது.
குனிசம், குணம் குனி.
ஏன்னா இதுவும் இதுதான் குணக்குனின்னு சொல்லலாம். இதுக்கு இதுக்கு இடையில ஒண்ணு இருக்கு, அதனால அப்படி சொல்ல முடியாது. இது ஆகு பெயர், இதன் பெயர் இதுக்கு ஆகி வருகிறது, ஆகு பெயராய் குறித்தார். இது ஏன் சொல்றேன்னா இப்ப அடுத்த செய்தி உங்களுக்கு சொல்லும்போது இந்த இடம் புரியும், சரிங்களா? இதை ஞாபகத்துல வச்சுங்க. இப்ப பாட்டுல நமக்கு சொல்லி இருப்பது புலன்னு சொன்னாலும் அது எதை குறிக்கும்? தன்மாத்திரையை தான் குறிக்கும், அவ்வளவுதான். அதை ஞாபகத்துல வச்சுங்க. புலன்னு சொன்னாலும் இங்க இந்த பாட்டுல தன்மாத்திரையை சொல்லி இருக்கிறார். 5 போத சொல்லிட்டாரு. அடுத்தது என்ன சொல்லணும்? தன்மாத்திரையை சொல்லணும். தன்மாத்திரையை புலனா சொல்லி இருக்கிறார். நீங்க தன்மாத்திரைன்னு வைத்துக் கொள்ளுங்க, அவ்வளவுதான். ஆமா, புலன் என்று தன்மாத்திரையை குறிக்குது.
உள்ளபடி இன்னொரு தடவை பாட்ட பாருங்க. உள்ளபடி மாபூதம் ஓதினோம். 9வது பாட்டு வரைக்கும் மாபூதத்தினுடைய வடிவம், குணம் அதெல்லாம் சொல்லியாச்சு. மாபூதம் ஓதினோம் உந்தனக்கு கள்ளமிகும் ஐம்புலனும் கட்டுரைக்கு. ஐம்புலனை பற்றி நான் உனக்கு சொல்லுகிறேன். மெல்லனவே ஓசை, பரிசம், உருவம், சுவை, நாற்றம். இது என்ன செய்யும்னா ஆசை தரும் ஐம்புலன். இது என்ன செய்யும்னா ஐம்புல ஆசையை நமக்கு தூண்டும், ஐம்புல ஆசையை தூண்டும் என்று சொல்லி ஐம்புலனே ஆம் என்று இந்த 10வது பாட்டு சொல்றார். அடுத்து 11. இப்போ.